வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ என்ன பிரச்சனை என்றால், உனக்கு ஒரு கேள்வி கேட்டேன்.
ம். ம்.
கேள்வி கேட்டு தான் எனக்கு பழக்கம்.
<laughs>
என்னென்னு சொன்னால், கோயில்கள் கடவுள்கள் எல்லாம் ஏன் வந்தது?
கோயில், கடவுள்.
முந்தி கடவுள் வந்தார். கடவுள் சரி, எங்களுக்கு மேலே ஒரு சக்தி.
ம்.
கோயில்கள் எல்லாம் கட்டுறாங்க.
ம்.
அதுபோல இல்லை, அந்த அந்த நடைமுறைகளை மனுஷருக்கு ஏன் கொண்டு வந்து காட்டணுங்க? மனுஷர் என்னதுக்காக
எல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு தான்.
ஒழுங்குபடுத்துறது?
ம்.
சைவ
ம்.
நெறிப்படுத்த ஒழுங்குபடுத்தி கொண்டு வர எங்கள்ட வாழ்க்கைகளை ஒழுங்குபடுத்துறதா கொண்டு வந்தவங்க.
நெறிப்படுத்த. ம்.
ஒழுங்குபடுத்த வாழ்க்கையின் பண்புகள் வளர்ப்புகள் நடத்தைகள் எல்லாத்தையும் கொண்டு வரவோட என்ன செய்தாங்க? உடலுக்கும் நல்லதை செய்தாங்க,
உடலாக ஆரோக்கியத்துக்கு.
ஆரோக்கியத்துக்கும் செய்தவை இல்லையே.
ம், ம், ம்.
மற்றது
மனதுக்கு.
மனதுக்கும் ஒரு ஆறுதலை கொடுக்குறது செய்தார்கள் இல்லையே.
ம், ம், ம்.
ஆலயங்கள் சும்மா செய்யலை. ஆலயங்கள் அந்த காலத்திலே அந்த காலத்து முன்னோர்கள் ஒவ்வொரு வழிமுறையும் சரியா தான் மனுஷருக்கு செய்திருக்கிறாங்க இல்லையே.
ம்.
வழிபாட்டை உருவாக்குனாங்க.
ம்.
பார், முதல் பேருந்து கேட்கக்கூடாது, கிறிஸ்தவ மதத்துக்கு ஒன்றும் இல்லை தானே, அப்போ அவையே இல்லையோன்னு அப்படி இல்லை.
ம், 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 ம்.
முதல் துவங்கினது எங்கள்ட இந்த சைவ மதம் பிரச்சனைக்கு வரக்கூடாது, இதெல்லாம் சொல்லப்படாது சரியோ.
ம். ஆரம்ப கால வரலாறு. ஓ! வரலாறு. ம், ம்.
அப்போ நாங்கள் அதை சும்மா நோமலாக சொல்வோம்.
ம்.
அப்போ அந்த நேரம் தோப்பு கொண்டு போட சொன்னாங்க பிள்ளையாருக்கு.
ம், ம்.
இதில் குட்ட சொன்னாங்க. இதில் குட்டுறது என்ன, சும்மா சிம்பிள் வேலைன்னு பார்த்தீங்க.
ம்.
இதில் அந்த புள்ளி ஒன்று இருக்குது சரியோ, மூளைக்கெல்லாம் தூண்டுற நிரம்பிஞ்சே இருக்கு.
ஆ. தூண்டுற நரம்பு என்ன?
அப்போ அதை குட்டுறது குட்டி போட்டு இப்படி தோப்பு கடம் போட்டுட்டு ரெண்டு காய் மார்கை போட்டு இருந்தோடும் போகணும் தெரியுமா பிள்ளையாருக்கு முன்னாலே.
ஆ, ஆ.
அப்போ பெருட்டுறேன் பிள்ளையாருக்கு குட்டி தந்துடும் கும்பிடுங்களான்னு பழக்கிறது. அப்போ இருந்தோளும் போய் நடக்கும்.
இப்போ இருந்தாலும் போடுவாங்களா? சும்மாவே இருந்தாலும்.
இருந்தோளும் போகிறதோ இப்போ எங்கே இருந்தோளும் போகிறோம்? இப்போ ரோட்லாம் இருந்தோளும் போகிறோம்.
ம்.
அப்போ பிள்ளையா இருந்தால் வண்டி உறையும் இருந்தோளும் எல்லாம் எத்தனை வருத்தங்கள் மாறும் சொல்லுவோம்.
ம்.
அப்போ அட்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம்.
ம்.
8 அங்கங்கள் அங்கங்களும் முட்டுற மாதிரி கிடந்து இதை ஆட்டி இதை ஆட்டி இந்த திருப்பி அங்கே திருப்பி எல்லாம் செய்கிறோம். என்னதுக்கு இப்போ எக்ஸசைஸ் 1 2 3 அங்கே ரோட்டில் மூசி மூசி நடக்கிறது பேருந்து அதெல்லாம் செய்கிறோம்.
ஆ, இது இப்ப செய்யறேன் நான் பார்க்கறது இல்ல.
பொம்பளைகளுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம். நீ பொம்பளை ஆம்பளை இல்லை, நீ எல்லாத்தையும் செய்யலாம். பஞ்சாங்க நமஸ்காரம் செய்யலாம்.
மற்றது இந்த அங்க பிரதட்சணம்லாம் செய்றவங்க?
அதைத்தான் அங்கே பிரதர்ணம் எல்லாம் இப்போ திருவிழாவுக்கு தான் போய் அங்கே நல்லூர் திருவிழா வந்தால் தான் அங்கே பிரதர்ணம் செய்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வேறு ஒரு இடம் செய்கிறது இல்லை.
முதல் அடிக்கடி செய்றாங்களா?
மூணு அடிக்கடி ஆக்கள் பழைய ஆக்கள் வெள்ளிக்கிழமையில பார்த்தால் அங்கே பிரதர்ணம் அது ஒரு வழிபாடு. கடவுளை எப்படி கும்பிட்டு நின்றோண்டு சுற்றுவோம் இல்லை, சுற்றுற மாதிரி அங்கே பிரகடனம் செய்து கொண்டு வர்றது. இவ்வளோ உடல் ஆரோக்கியம் சொல்லுவோம். முந்தி இப்போ கட்டக்காளி நாயலாலேயும் பிரச்சனை.
ம்.
கட்டக்காளி நாயல் அங்கே போய் அரியணைப்படுத்த அதுக்கு மேலே என்றா உருள்றது உருண்டை போக அந்த நோய் வந்துடும்.
உருள்றது என்ன?
இப்போ நோய் எல்லாம் எங்களுக்கு எதிர்ப்பு சக்தி, அதான் சாப்பாடு பிரச்சனை, எதிர்ப்பு சக்தி வந்து எதிர்ப்பு சக்தி குறைவு
மற்ற சில கோயில்கள், எல்லா கோயில்கள் இப்ப உள்வீதிகளுக்குள்ள ஓ உள்ளுக்குள்ள செய்யலாமா என்ன அவங்க?
இல்லை. உள்வீதிகள் கிடக்கு தானே இப்போ படியாக உள்வீதியில செய்யலாம். ஓ நல்ல ஓ நல்ல எக்ஸசைஸ்.
எக்ஸர்சைஸ். இல்லாட்டில ஏழா கட்டத்துல வீட்லயாவது உருளுங்க.
முழு வீட்டையாவது உருளுங்க.
என்ன?
அதுக்கு தான் செய்தடா. அப்போ முந்தி ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் அதுக்கு தான் செய்தது. தோப்பு கரணத்துலேருந்து ஆட்டாங்க பஞ்சாங்கம் நமஸ்காரம் எல்லாம் அதுக்கு தான் செய்தது இல்லையே.
ம், ம். ம், ம்.
மற்றது திருவிழா நேரம் தேர் இழுக்க விட்டாங்க.
ம்.
என்னத்துக்கு கயிறு இழுக்கிறது என்றது உடற்பயிற்சி.
உடற்பயிற்சி.
தேரோட கை கால் எல்லா அங்கமும் வேலை செய்யும் இல்லையே. முந்தி சாமியை தூக்குனாங்க தோல்ல வச்சு, உடற்பயிற்சி.
ம், ம். இப்ப இப்ப டிராக்டர் தான் வேலை இது.
சும்மா கொஞ்சமே வெயிட். இப்போ டைட். இப்போ ஆட்கள் சாமி தூக்கம் ஆட்கள் இல்லை.
ஆட்கள் இல்லாம
ஐயர் மாதிரி என்ன வேண்டாம், நாலு சில்லில் ஒரு வண்டி செய்து வச்சுட்டு அதில் தூக்கி வச்சுட்டு சுற்றி விட்டு வருவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. முந்தி பிரசங்கம் மனசுக்கு நல்லது செய்ய சொல்லுவோம் மட்டும் பிரசங்கம் வச்சினோம். பிரசங்கத்தை மக்கள் இருந்து எல்லாம் பார்த்தினோம், பிள்ளைகள் பார்த்தாங்க, நல்ல சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாங்க. ஐயோ நல்ல விஷயம் சொல்கிறார், பெற்றாரை மதிக்கணுமன்றார், பெரியாரை மதிக்க சொல்கிறார், படிக்க சொல்லணும் சொல்லணும்னு கேட்டாங்க.
இப்ப
இப்போ பிரசங்கம் அங்கே ஸ்பீக்கரில் சும்மா அந்த ஒரு ரெண்டு கத்தி ஒன்று பேர் வெளியில் நிற்கிறாக்கள் சொல்லி நிற்கிறவங்க ஒரு 500,000 இருக்காங்க. அங்கே ஒரு 5 இருக்குது. அந்த பழைய ஆக்கள் வயது போனாக்கள் அவைக்கு என்ன பாவங்க இல்லையே என்னதுக்கு அப்படி
எல்லாம் முடிஞ்ச காலத்துல அப்புறம் என்னத்துக்கு? கண் கட்ட பின்பு என்னத்துக்கு சூரிய நமஸ்காரம்?
அந்த காலகட்டங்கள் வந்துட்டு. அப்போ முந்திய அப்போ ஆலயம் என்று சொல்றது, ஆலயம் என்ன ஆன்மாக்கள் லயக்கமிடம், ஆன்மாக்களுக்குரிய முழு தென்புலம் முழு விஷயங்களும் பெறுற இடம் ஆலயமாக தான் இருந்தது.
இப்ப பெருசா ஆட்கள் கோயில்களுக்கு போறதும் இல்ல என்ன?
கோயில் வழிபாடே கெட்டு போச்சு, வழிபாட்டுக்கு போகிறே இல்லை. மற்றது அங்கே ஆலயங்களில் கொடுக்குற பிரசாதங்களை இப்போ கடலை, சுண்டல் சுண்டல், கௌப்பி, பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் 5 பழங்களும் போட்டு தேனும் போட்டு சாப்பிட்டு பேர் நீ ஒருக்கா செய்யுது.
ம். ஓ! ம். எல்லா பழம். டேஸ்ட்டா இருக்கு.
அடே உனக்கு டேஸ்டடா இல்லடா, உடல் சுகத்தை பேர் கிழமையில ஒருக்கா சாப்பிட்டு பேர் உடல் ஆரோக்கியம்.
ஆ ஆரோக்கியம், ஆரோக்கியம்.
5 பழங்களையும் போட்டு தேனையும் போட்டு சாப்பிட்டா என்னடா, அதுக்கு தான்டா பஞ்சாமிர்தம் எல்லாம் செய்து வந்தது.
இப்ப எங்கேப்பா?
மற்றது கொண்ட கடலை, கவுப்பி.
ம்.
நீங்கள் கவுப்பி செய்ய சும்மா போட்டு எண்ணெயை விட்டு தாடி தாடி நிறைய எண்ணெயோட சாப்பிடு.
தானியங்கள்.
கடலை அவிச்சு வடிவா கடலை கொண்ட கடலை அவிச்சு தேங்காய் சொட்டு குட்டி குட்டி குட்டியாக வெட்டி எல்லாம் கலக்கணும்.
ம். தேங்காய். ஓ!
கலந்து போட்டு உப்பு உடம்பு வச்சு வேணுமாண்டா சுவைக்கு மாங்காய் புளி மாங்காய் அதையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு போட்டுட்டு கலந்து போட்டு சாப்பிட்டு பேர் என்ன சுவையாக இருக்கும், அவ்வளோ சத்து.
இப்ப அப்படி தாரதில்ல. ஓ!
இப்போ எங்கே கோயில் வழியை பிரசாதம் எங்கே? இப்போ மோதம் அதுவும் புளிஞ்சங்க போன்றதான் சொல்லுவான் <laughs> இல்லையே.
இப்ப பாருங்களேன். இப்ப என்ன?
முந்தி மோதம் வேண்டாம் சர்க்கரை சர்க்கரை பயர் பயர் அதெல்லாம் சத்து தேடா.
பயறு.
மோதம் வேண்டாம் ஓ தேங்காய் பூ பயறு எல்லாம் போட்டு உள்ளுடன் செய்து வச்சு மாவில் உருட்டினால் அதுக்காக புளிஞ்ச தேங்காய் பூ போடுறதெல்லாம் மோதம் இல்லை.
தேங்காய் பூ. சர்க்கரை.
அது மோதம் வந்து அதுதான். ஆலயங்கள் மனிதர்களுக்கு உடற்பயிற்சியையும் ஆரோக்கியமான உணவுகளையும் வழங்கியது.
வைக்கிறாங்க. இப்ப அந்த வழிபாடுகளெல்லாம் நாங்க விட்டது பிறகு
இப்போ இல்லை. ஓ ஓ
அதெல்லாம் என்னென்னு எதிர்பார்க்கறது?
எல்லாம் விட்டோம்.
ஒன்றும் கிடைக்கும்.
பேந்து கேணி கட்டினார்கள் தீர்த்தமாடாண்டு.
ஆ. ம்.
கேணி கட்டுறதுக்கு காரணம், ஆழமாக பெரிய கேணி கட்டினால் அந்த இடத்துல தண்ணி எந்த காலமும் தேங்கி நிற்கும்.
ம்.
அருகில் உள்ள சுற்றாடல் ஊற்றுக்கள் எல்லாம் நல்ல ஊற்று தண்ணியாக வரும்.
தண்ணி. ஓ! ஓ!
சில பேர் ஒரு வட்டை நடந்து போகிறோம், கோயிலடிக்கு தண்ணிக்கு போகிறோம் நன்று.
ம். ம்.
அங்கே தண்ணிக்கு போகிறது என்னது, கோயிலடியில் என்னன்றா நல்ல தண்ணி வரும்.
ம்.
10 குடும்பத்திலே உப்பு தண்ணி, நடுவில் கோயில் ஒன்று, கோயிலடியில் நல்ல தண்ணின்றா எங்களுக்கு புதுமையா. அது முதுவண்டு தண்ணி, ஐயோ புள்ளியாற்ற தண்ணி சுவைதான்.
என்ன சொல்றாரு? காரணம் கேணி.
அது என்ன காரணம்? கேணி தண்ணி நின்று அந்த தண்ணி ஊற்றுக்கள் அப்படியே வந்து அது தண்ணி நல்ல தண்ணியாகும். அப்போ எங்கண்டியாக்கள் அது போல செய்யணும். என்னென்ன அரு ஒழிய வீடு ஒழிய வந்து வீட்டு தண்ணி கூரையில் வர தண்ணி எவ்வளோ போகுது பாப்பா. உப்பான உங்கள்கிட்ட பீதிகளை போடுற பீதி போட்டு ஒரு குழி வெட்டி ஒரு சீமையை சுற்றி கட்டி போட்டு அதுக்கு இறக்கி விடுங்கப்பா தண்ணியை.
சேமிக்கணும். அதுக்கு
சரி, இறக்கி விட்டால் அந்த தண்ணி நின்று தேங்கி நின்று உங்களோட கிணத்து தண்ணி நல்ல ஊற்றாகும். கோடையில தண்ணி வத்தாது, கிணத்துல
என்ன செய்றீங்க?
வத்தாது.
மதுரையை மடிச்சு விட்டு போட்டு அப்படியே இது தண்ணி எங்க தெரியுமா தள்ளுறாங்க?
பேருந்து கிணத்துக்கு தண்ணி இல்லை,
கடலுக்கு தள்ளி கொண்டு வராங்க.
கடலுக்கு தள்ளி வீணா போடாப்பா.
வாய்க்காலையும் வெட்டி விட்டு
மழை தண்ணி சரி, மழை தண்ணி சரி, நீங்கள் நிலத்துக்கு அடிக்கு கீழே விடாட்டியும் தொட்டி மாதிரி கீழே சீமெந்தை போட்டு சேமிச்சு வச்சாலும் தண்ணி கிணத்து தண்ணிகள் கூடாதாக்கள் சேமிச்சு வச்சா கூட அந்த தண்ணி பயன்படுத்தலாம்டா.
பாவிக்கலாம். மழை தண்ணி.
நீங்கள் கீழே சீமெந்து போடாமல் சும்மா விடுங்க, சுற்றி கட்டி போட்டு அந்த தண்ணி கிணத்துக்கு அருகில் நீங்கள் கட்டி போட்டு பாருங்கோ, கூடையில பத்தாது தண்ணி.
ம். ம். நல்லா.
அப்படித்தானே முந்தி அப்படித்தான் கேணிகள் செய்து அந்த ஆலயங்கள் எல்லாம் உண்மையில மனிதர்களை நல்லாக வாழ வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது.
ம்.
ஆலய பிரசாதங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு ஆரோக்கியமான உடலை கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது இல்லையே?
ம். ம். ம்.
எல்லாம் முன்னோர்கள் சரியா தான் செய்தவை. அந்த சரியான செய்திகளை நாங்கள் எல்லாரும் புறந்தள்ளி போட்டு இப்ப பீஷா மாஷா சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு போட்டு அது ப்ரெஷர், எனக்கு கொலஸ்ட்ரால் தெரியும்.
கொலஸ்ட்ரால்.
அவர் ப்ரெஷர் உனக்கு ப்ரெஷர் மட்டும், எனக்கு கொலஸ்ட்ரால் எனக்கு தெரியும், உனக்கு அதே, எனக்கு சுகரும் எனக்கு தெரியும்.
ம். சுகர்.
இப்படி சொல்றோம். இதெல்லாம் இப்ப கின்னஸ் மாதிரி வந்துட்டுது. அந்த அளவுக்கு போகக்கூடாது.
இப்ப ஆக்கள் வண்டியையும் வளர்த்து கொண்டு, உடம்புகளையும் வளர்த்து கொண்டு இருக்கலாமோ உடம்பு இல்லாமல்
வண்டியும் வளர்த்து உடம்பு ஐயோ கொக்கோ கோலாவை குடிக்கிறது, பீஸாவை சாப்பிட்றது, கொத்து ரொட்டியை சாப்பிட்றது, என்னடா வண்டி தானே வைக்கும். உண்மையில ஆலயங்கள்ன்றது உண்மையில அந்த காலத்து முன்னோர்களினுடைய செயற்பாடுகள் ஹெல்த்தியா இருந்தவங்க தானே.
அவங்கள எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா இருந்தவங்க.
அவங்களும் வருத்தம் வந்தா பெரிய ஆஸ்பத்திரி போனவங்களோ, பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டே டேட் போடுறாங்களே 3 மாதம் கிட்னி பார்க்கறதுக்கு 3 மாதம் டேட் போடுவான்.
அதெல்லாம் நாங்கள் போட்டு
இப்போ ஒன்றும் இல்லை, வடிவா தானே சாப்பிட்டார்கள், வடிவா வாழ்ந்தார்கள், நல்ல சந்தோஷமா வாழ்ந்தார்கள்.
நல்ல தண்ணியும் இல்லாமல்.
என்ன இப்போ 101 வயதுல எங்கட பாட்டியா வடிவழகி என்னட்டு இருக்கிறா? இந்த காரணம் தான். கோயிலே அன்னதானம் கொடுத்தாங்கடா, அரசுவ உணவு ஒவ்வொரு எல்லாம் காய்ச்சுறது.
ஆ.
என்ன புளிப்பு துவர்ப்பு எல்லாம் இருக்கும், அறுசுவையும் இருக்கும்.
இனிப்பு, புளிப்பு, துவைப்பு, உவப்பு எல்லாம்
அறுசுவை சாப்பிட்டு வந்தாலே உடம்புல வருத்தம் பெறாது.
வருத்தம் வராது. எல்லாம் இருக்கணும்.
ஓ, அதுக்காக தான் அன்னதானம் கொடுத்தது கோயில்ல.
சாப்பாடுல எல்லாம் இருக்கணும்.
நீங்கள் இப்ப பவருக்கு கொடுத்துட்டு போறீர்கள். அவன் 2 மூட்டை போட்டான் போடுறான், 4 மூட்டை நான். அவர் என்ன பெருசு?
போடுறோம். அது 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 சாம்பார் என்ன கருமம் போடுறதோ என்ன வருதோ இல்லையா முந்தி.
சாம்பார் வருதோ? வெறும் சாம்பார் தானே இப்ப எல்லாம்.
இப்போ சாம்பார் கூட சோத்தையும் போட்டு விட்ருவாங்க.
போட்டு விடுறாங்க.
அதுக்குள்ளே என்னதை போடுறாங்களோ அதுதான். முந்தி அப்படி இல்லை, எல்லாம் சரியா செய்து இல்லையே.
எல்லாம் வரும்.
அது ஆகையினால ஓ முந்தி இருத்தி தனித்தனியாக வாழையில தனித்தனி கறி நெய்யும் போடுறது.
ம். தனித்தனி கறி என்ன முதல்? நெய் நெய்
இப்போ நெய் என்னண்டு போடுறது தெரியுமே, கரண்டியாக தொடுற நெய் போடுற இடம் அது நெய்.
நெய் தட்டி
அது சும்மா அந்த அந்த இதுக்கு பேருக்கு.
முதல்ல அந்த தேவைக்கு ஏத்த மாரி அளவான எல்லாம் இருந்தது. தயிர், நெய் எல்லாம் கிடைச்சது என்ன?
தயிர் எல்லாம் அவரவர் வீட்டில் செய்து கொண்டு வந்து கோயிலுக்கு கொடுப்பினோம், பால் கொடுப்பினோம். இப்போ என்ன இப்போ அந்த இதெல்லாம் சொல்லுவினோம், ஒலிபெருக்கில சொல்லுவினோம், பக்தர்கள் நாளை தயிர் பூக்கள் கொண்டு வந்து உதவுங்கள். இது சொல்லணும்டா கடவுளுக்கு கொடுக்குறது. முந்தி அப்படி இல்லை, சும்மா வந்து சேரும்.
இப்படி காலமாயிட்டுது என்ன?
முந்தி சேரும். அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சு.
இப்படி ஆயிட்டுது.
நாங்கள் முன்னோர்களின் கருத்துக்களை கைவிட்டுட்டோம். அவர்களுடைய கருத்துக்களை பின்பற்றணும்.
வருத்தங்க.
பழமையை நாங்கள் நெடுக வச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட வாழ்க்கைக்குரிய பழமையை பின்பற்றுங்கோப்பா.
ம்.
அதுக்காக டிஜிட்டலை விட்டுட்டு இருக்க சொல்லல. நாங்கள் டிஜிட்டலை விட்டுட்டு வண்டில் மாட்டில் போடான்னு சொல்லல இல்லையே.
ம்.
சில வாழ்க்கை எங்கள்ட உடல் ஆரோக்கியங்களை பழமையை நாங்கள் பேணி வந்தால் இன்றைக்கும் சந்தோஷமா வாழலாம்.
சில நல்ல விஷயங்கள விடயங்கள விட்டு குடுக்கலாது. உலகத்திலே உலகத்திலே சரியா செல்வம் என்ன தெரியுமா?
ம் ஓ ஓ ம் ம் சொல்லு.
பெரிய செல்வம் என்ன? நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்.
குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வடிவழகிய முந்தின நாள் போய் சந்திச்சேன்.
ம்.
சொன்னா முருகன் முருகன் என்றா உடனே கண்டோன முருகன் என்னடா கண்ணாலா காணையில் ஒன்று நான் உண்டே தாண்டா யோசிச்சேனாண்டா.
ம். 101 வயசுல கதைக்கிறா.
நான் சொன்னேன் என்ன மாதிரி பிளான் உண்டு, இன்னும் ஒரு வருஷம் இருப்பேன்டா. அப்படி இப்படி சொன்னோடா, உண்மை இது சத்தியம். அப்ப சொன்னா அப்ப அடுத்த பிறந்த நாள் கொண்டாடுவோண்டா.
பார்த்தீங்களா?
ஓ கொண்டாடித்தான் போவேன் என்றா. இந்த ஊர்ல நான் தாண்டா இப்படி இருந்தேனா என்று அதை பெருமையா சொல்றா.
அப்படி இப்பத்தைய கால
என்னடா நான் சாப்பிட்ட சாப்பாடான்னு சொல்றேன்.
அப்ப அப்படி இப்ப கெத்து காட்டக்கூடிய மாரி அதான் கெத்து.
அதுக்கு அப்ப இப்போ இப்போ சொல்றான் எனக்கு இப்போ நான் நடந்து பிறந்தானடா. அந்த மன வைராக்கியம் தைரியம் அதுதான் வேணும்.
தைரியம், வைராக்கியம். இப்ப 40 வயசோடயே ம்.
மனதில் தலையை சுத்து உடம்பு சுகர் போல கொண்டு காட்டு சுகர் தெரியாது இதுக்கு.
வாய திறந்தாலே இப்ப சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால் எல்லாம் போய் கொண்டிருக்கு என்ன?
சரி
இப்ப கணக்க உளவியல் ரீதியான பாதிப்புகளும் வந்து கொண்டிருக்குது. என்ன செய்யறன்னு தெரியல.
வந்தோன்றிருக்கெல்லாம் அதான் தென்கச்சி சுவாமிநாதன் மாதிரி மனசை திடமா வச்சிருங்கோ, மனசை சரியா வச்சிருங்கோ.
எனக்கு விடயங்கள வந்து மனசுல போட்டு இப்ப மனுஷன் குழப்பிக் கொண்டு வாழ்ந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களே என்ன?
ஓ குழப்பி கொண்டிருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ம் சரி, நாங்கள் சொல்ல வந்து நாங்கள் ஆதங்கங்கள் இதுவரை நாங்கள் இடக்கிட இதுவரை நாங்கள் காய்ச்சா போய் தொடர்ந்து கதைப்போம்.
இதைத்தான் நாங்கள் சொல்ல வந்தது முருகன்ட கனகால ஆதங்கம். இதை பற்றி கதைச்சு கொண்டிருப்போம் என்ன? கதைப்போம். ஆனால் பின்பற்றக்கூடிய விஷயங்களை மக்களை நீங்களும் பின்பற்றுங்கள்.
பின்பற்றுங்கோ, ஓ ஆரோக்கியமாக வாழுங்கோ, இதுதான் உண்மை.
பின்பற்றி ஆரோக்கியமா வாழுங்க. என்ன?
ஆரோக்கியம் வாழ விருப்பமா? பழமைகளை சில உணவு வகைகள் எங்களுடைய உடல் உழைப்புகளை பின்பற்றுங்கோ. சும்மா சோம்பேறியா இருந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சுக்கொண்டு ஆஸ்பத்திரியில் முழு சுர வந்து என்ன செய்ய போகிறாங்க?
ம்.
இப்போ ஆஸ்பத்திரி போவோம் பையன்.
மருந்துக்கு வந்து உணவு தான் மருந்துன்னு சொல்வார்கள்.
உணவு தான் மருந்து, உணவு தான் மருந்து. ஆ வேறு என்ன?
அந்த வெள்ளக்கலர் குளுச மருந்து இல்ல.
ஆஹா உணவு சாப்பிட்ற சாப்பாடு உடம்பு.
நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் உடம்புக்கு என்ன அழகாப்பா தனியாக குளுசை. அந்த நாளையில குளுசையா தயாரித்தாங்க இல்லை?
இப்போ குளிச்சு இப்போ ஒரு குளிச்சு குளிசையில போட்டு போட்டு அது அரி அரி என்று அரிச்சு வெந்த கிட்னியும் போய் எல்லாம் போய்.
இப்போ குளுசை சேலன் சேலன் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருத்தங்களும் வந்து கொண்டு இருக்கு.
ஓகே.
கடவுளே. அப்போ விடைபெற்றுவோம்.
நாங்கள் விடைபெறுவோம். இதில் இப்படி தான் கதைக்க போறோம் நாங்கள்.
நாங்கள் இதை பற்றி தான் கதைக்க வந்தாங்க. அந்த ஆலயங்கள் இன்னத்துக்கு உருவாக்கப்பட்ட உண்மைதானே என்ன?
ம்.
அப்போ சரி, இன்றைக்கு கருத்துக்கெல்லாம் சொல்லி நேற்று தைப்பூச நாள் நல்ல நாளில் புது இடத்தெல்லாம் கிளம்பி சாப்பிட்டுருப்பீர்கள், சந்தோஷமாக இருந்திருப்பீர்கள்.
உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. ம்.
ஏன்னா புலம்பெயர் தமிழர்களுக்கு தான் புது அரிசி கிடைக்கல, கவலை பாவம்.
ம்.
என்ன செய்யலாம் நீங்களும்? ஆனால் நீங்கள் தான் எங்களை முதல்ல சாப்பிட்டீங்களோ அதுவும் தெரியாது.
தெரியாதா?
எதுவும் கொமெண்ட்ஸில் போய் போடுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களோ தைப்பூசத்தில் முருகன் கோயிலுக்கு போயிருப்பீர்கள்.
ம்.
அங்கே எங்களை விட கோயில் திருவிழாவில் நடக்கிறா தேர்தல் தினம்.
ஓ! அங்க செய்றாங்க. ம், ம்.
அந்த அப்படி இருக்கிற புலம்பெயர் தமிழர்களுக்கும் எங்களுடைய தைப்பூச வாழ்த்துக்களை தெரிந்தாங்கள் என்று தெரிவிக்கல.
ம்.
புத்தரிசியெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பீர்கள். உங்களுடைய சந்தோஷங்களை எங்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நன்றி.
வணக்கம்.